Welcome to Muyarchisei. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனுபவம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அனுபவம். ஒரு நாட்டோட ராஜாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆசை வருது. நம்ம ஜாலியாக வந்து ஒரு ரொம்ப நாட்கள் வந்து கடற்பயணம் வந்து போகணும், ஒரு கடலில் வந்து பயணம் போகணும், கடலில் உள்ள எல்லா விதமான அழகையும் வந்து ரசிக்கணும், ஒரு நிம்மதியாக ஒரு கடல் பயணம் போகணும் அப்படின்னு வந்து ராஜா வந்து ஆசைப்படுறாரு. இதுக்காக ராஜா என்ன பண்ணுறாருன்னா, ஒரு விலை உயர்ந்த ஒரு ஷிப்பு, ஒரு பெரிய ஒரு கப்பலை வந்து ரெடி பண்ணுறாரு. அந்த கப்பலில் பார்த்தீங்கன்னா ராஜா கூட இருக்கக்கூடிய மந்திரிங்க, வேலையாட்கள் எல்லாத்தையும் வந்து அந்த ஷிப்பில் வந்து ஏற்றுறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ராஜாவோட ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து அந்த ஷிப்பில் வந்து ஏற்றுறாங்க. ஸோ அந்த ஷிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நகர ஆரம்பிக்குது. ஒரு 2 கிலோமீட்டர் அப்படியே மெதுவாக நகர ஆரம்பிக்குது. அப்படி நகர ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி நகர போகும்போது வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கப்பலில் இருந்த ஒருத்தன் வந்து பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறான். ஐயோ என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அழுகுறான். எதுக்கு அழுகுறான் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. என்னன்னு போய் அவன்கிட்ட போய் விசாரிச்சா அவனுக்கு கடல் பார்த்தா ரொம்பவே பயமா. இது வரைக்கும் அவன் லைஃப்ல கடல் பயணமே வந்து போனதே கிடையாதா. அவன் வந்து ஒரு மலைவாழ் பகுதியில் வாழக்கூடிய ஒரு பையன். இது வரைக்கும் கடலை தான் பார்த்ததே கிடையாது, கடல் பக்கமே நான் போனது கிடையாது. இந்த ஷிப்பு வந்து கடல்ல போற பார்த்தா எனக்கு பயமா இருக்குது, ஒருவேளை ஷிப்பு உடஞ்சு மூழ்கி நம்ம எல்லாம் செத்துட்டோன்னு என்ன பண்றது அப்படின்ட்டு ரொம்பவே பயப்படுறான். எல்லாரும் வந்து சமாதானப்படுத்துறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடா, எல்லாம் சேஃப்டிலாம் இருக்குது, இப்போ நான்லாம் கூட வரோம்ல அப்படின்ட்டு அந்த பையன் எல்லாரும் சமாதானப்படுத்துறாங்க. ஆனால் அந்த பையன் கேட்டப்படலை. எதுக்கெடுத்தாலும் பயந்து பயந்து பார்த்தீங்கன்னா ஓ ஆவுன்னு கத்திக்கிட்டே இருக்கிறான். ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பிக்கிறான். இதை பார்த்து பார்த்தீங்கன்னா ராஜாவுக்கு வந்து பயங்கரமான கோவம் வருது. ஏய் அந்த அந்த பையனுக்கு வந்து கடல்னா பிடிக்காதுன்னா முதல்ல கரையில விட்டு வர வேண்டியதானே, எதுக்கு அவனை ஏத்துனீங்க அப்படின்ட்டு மந்திரிகிட்ட வந்து கோவமா கேட்குறாரு. உடனே மந்திரி சொல்றாரு, இல்லப்பா இல்லை ராஜா அவர்களே, அவன் வந்து சாதாரண ஒரு வேலையாட்கள் தான். ஒருவேளை கடல்ல வந்து நான் கடலுக்கு வரமாட்டேன்னு அந்த பையன் சொன்னாங்கன்னா அவனை மற்றவங்க யாரும் திட்டுவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்ட வந்து அவன் வந்து வாரேன் அப்படின்ட்டான். ஒரு ஒரு இதில் தைரியத்தில் வாரேன்ட்டான். ஆனால் இங்கே உள்ளே வந்தோடனே இது வரைக்கும் அவன் கடல் பயணமே போனது இல்லைனால அவன் பயப்படுறான், கொஞ்ச நாள்ல பழகிடுவான் அப்படின்னு மந்திரி வந்து சொல்றாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து ஒரு போயிட்டே இருக்கு, கடல் பயணம் போயிட்டே இருக்குது. ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா பயந்து பயந்து கத்திக்கிட்டே இருக்கான். அந்த கடல் அந்த ஷிப்பு குலுங்குறதெல்லாம் பார்த்து பயந்து அப்படியே பயப்படுறான். ஐயோ செத்து போயிடுவோமோ அப்படின்னு பயந்து ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டே இருக்கான். ஸோ என்ஜாய்மெண்ட்டுக்காக ராஜா வந்து அந்த கப்பல் பயணத்தை வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாரு. ஆனால் என்ஜாய்மெண்ட்டுக்காக போன டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பையனால் வந்து அவருக்கு வந்து பெரிய டென்ஷன் ஆகுது. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து அவரை அந்த அந்த பையனை வந்து கோபத்தோட பார்க்குறாங்க. ஏன்டா இப்படி அழுகுற அப்படின்னு கோபத்தோட பார்க்குறாங்க. யாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த கடலில் உள்ள அழகை வந்து ரசிக்கவே முடியல. சுற்றி முற்றிலும் போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனாலும் அந்த கடலில் உள்ள அழகை வந்து யாராலையுமே ரசிக்க முடியல. காரணம், இந்த பையன் வந்து அந்த ஷிப்பில் உட்காந்துக்கிட்டு, அந்த கப்பலில் உட்காந்துக்கிட்டு ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டே இருக்கான். அவனை பார்க்கறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பக்கம் பாவமாக இருக்குது. உடனே மந்திரி வந்து கோவமாக வந்து மந்திரி கிட்ட ராஜா வந்து ரொம்ப கோவமாக வந்து சொல்கிறாரு, மந்திரி இங்கே வாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எவ்வளோ தூரம் போனாலும் பரவாயில்ல, கப்பலை அப்படியே கரைக்கு திருப்புங்க. இந்த பையனை நம்ம கரையில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நாம தனியாக வருவோம், நாம வந்து கடல் பயணம் வருவோம், இந்த பையனை கரையில் போய் விட்டுறலாம் அப்படின்னு ராஜா வந்து சொல்கிறாரு. என்ன மந்திரி சொல்கிறாங்க, இல்லை வேண்டாம் ராஜா, அந்த பையனை ஒன்று விட வேண்டாம், நம்ம கரையில் விட வேணாம், நான் அவருக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்னமோ பண்ணுங்க, ஆனால் அந்த பையன் இதுக்கப்புறம் அழக்கூடாது அப்படின்ட்டு ராஜா வந்து சொல்கிறாரு. உடனே மந்திரி வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த பையனை வந்து மற்ற வேலையாட்கள், மந்திரி கூட இருக்க மற்ற வேலையாட்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு அந்த பையனை வந்து கடலுக்குள்ளே தூக்கி போட்டுறாங்க. ஸோ கடலுக்குள்ளே தூக்கி போட்டோன்னு பார்த்தீங்கன்னா அந்த பையன் அப்படியே மூழ்க ஆரம்பிச்சிடுறான். அந்த சுற்றி உள்ள அப்போ தான் ஃபஸ்ட் டைம் கடல்லே உழுறான், கடலுக்குள்ளே உழுறான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த கடல் உப்பு நீர் எல்லாம் அப்படியே குடிச்சிட்டு அப்படியே ஃபுல்லாக மூழ்க ஆரம்பிச்சிடுறான். மூழ்க ஆரம்பிச்சு தத்தளிக்கிறான், அப்படியே மேலே வர முடியாதா அப்படின்னு சொல்லி தத்தளிக்கிறான். ஸோ அவனுக்கு நீச்சலும் தெரில, அதனால் வந்து அப்படியே தத்தளிச்சுக்கிட்டே இருக்கான். அந்த டயத்தில் மந்திரி வந்து மற்ற ஆளுங்க எல்லாத்தையும் அந்த கடலுக்குள்ளே இறக்கி அவனை காப்பாற்ற வந்து சொல்கிறாங்க. ஸோ மற்ற ஆளுங்க எல்லாத்தையும் அந்த கடலுக்குள்ளே இறக்கி அந்த பையனை காப்பாற்றி திரும்பி கப்பல் கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு அவருக்கு வந்து அந்த பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போகுது. கடலை பற்றின பயம் அப்படிங்கிறது போகுது. கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் சாஃப்டாக வந்து நல்லா பேச ஆரம்பிச்சிடுறான். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த கடல் பயணத்தை அவனே என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடுறான். ஸோ இதை பார்த்து ராஜாவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஆச்சரியம். மந்திரியை கூப்பிட்டு வந்து கேட்குறாங்க, எப்படி நீ அந்த பையனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்த, எப்படி அந்த பையனுக்கு பயத்தை போக்குன அப்படின்னு மந்திரிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே வந்து ராஜா வந்து சொல்கிறாரு, சாரி மந்திரி வந்து சொல்கிறாரு, இல்லை ராஜா அவர்களே, நம்ம என்றைக்குமே ஃபெயிலியரை பார்த்து துன்பத்தை பார்த்து ஐயோ நம்மளுக்கு ஃபெயிலியர் வந்துருமோ, ஐயோ நம்மளுக்கு துன்பம் வந்துருமோ, ஐயோ நம்ம செத்து போயிருவோமோ அப்படின்னு பயம்தான் நம்மளுக்கு அதிகமான துன்பத்தை தவிருமே தவிர, உண்மையிலே அது வந்தால் கூட நம்ம வந்து நம்ம வந்தால் கூட அதை நம்ம ஈஸியாக எடுத்துக்கிடுவோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைய வந்து நம்ம ஊசி போட வந்து ஒரு டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போகிறோம். அப்படி ஊசி போடும்போது ஊசியை பார்த்தோன்னா அந்த குழந்தை பயங்கரமாக அழுகும். ஐயோ ஊசி போடாதீங்க ஊசி போடாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை பயங்கரமாக அழுகும். ஆனால் ஊசி போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த குழந்தை அப்படியே அமைதியாயிரும். இதே தான் அந்த பையனுக்கு நான் பண்ணேன். அவனை கடலில் தூக்கி போட்டதுக்கப்புறம் இவ்வளோ நாள் எதை பார்த்து அவன் பயந்தானோ அந்த பயத்தை எதிர்கொண்டுட்டான். ஸோ எதிர்கொண்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை பார்த்து அவன் பயப்பட மாட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து மந்திரி வந்து ராஜா கிட்ட வந்து சொல்கிறாரு. அது சொன்னான்னா ராஜாவுக்கு ஒரு பெரிய ஒரு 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 நம்பிக்கை வருது, ஒரு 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 பெரிய சந்தோஷம் வருது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அனுபவம் தான். ஸோ இன்பமாக இருந்தாலும் சரி துன்பமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் அனுபவிச்சிட்டிங்கன்னா அது ஒன்றும் இல்லை. அதை அனுபவிக்கிற வரைக்கும் தான் அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கும். ஸோ இன்பமாக இருந்தாலும் ஐயோ ஜாலி நம்ம சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கு இல்லையா? ஸோ இப்போ ஒரு கெட்டது நடக்க போகுது, ஃபெயிலியர் நடக்க போகுது. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சிருவீங்க, செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஃபெயிலியரை பார்த்து ஃபெயிலியர் ஆயிருமோ, ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் ஸோ இவ்வளோதான் ஃபெயிலியர் அப்படின்னு இருக்கும். ஆனால் ஃபெயிலியர் ஆயிருமோ அப்படின்னு பயம் தான் பார்த்தீங்கன்னா நமக்குள்ள மனசுக்குள்ள ஒரு பெரிய ப்ரெஷர் ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து எல்லாமே ஒரு அனுபவம் தான். அனுபவத்தை நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டு எதுனாலும் ரெடியாக இருந்தீங்கன்னா எதுனாலும் நீங்கள் வந்து பார்த்து கற்றுக்கலாம். ஆனால் நீங்கள் அது இல்லாமல் இந்த கதை மூலமாக என்ன தெரிய வருதுன்னா, நீங்கள் எதை பார்த்து பயப்படுறீங்களோ அதை தான் நீங்கள் எதிர்கொள்ளணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்க. ஸோ அப்போ அவங்க வந்து மேலே ஒரு பெரிய ஆளுங்களை பார்த்து அவர்கிட்ட பேசக்கூடாது போல் அப்படின்னு ஒரு இதே இருக்கீங்களா? ஸோ அதை தான் நீங்கள் எதிர்கொள்ளணும். ஸோ எது வந்து எதை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்களோ அதை எதிர்கொள்ளணும். எது நம்மளால் முடியாதோ அதை தான் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கான்செப்ட் தான் அந்த கதையோட ஒரு நீதி, ஒரு மாரல் ஸ்டோரி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து ஒரு இந்த யங் ஏஜில் வந்து ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை விரும்புகிறான் அப்படின்னா, அந்த பொண்ணு நம்ம ப்ரப்போஸ் பண்ணி அந்த பொண்ணு ஒரு வேளை நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுமோ அப்படிங்கிற ஒரு பயமே பார்த்தீங்கன்னா அவனை கடைசி வரைக்கும் அந்த பொண்ணுக்கிட்ட ப்ரொப்போஸே பண்ணக்கூடாது. ஒரு வேளை ப்ரொப்போஸ் பண்ணி அக்செப்ட் ஆச்சுன்னா அது லாபம் தானே. ஒரு ரிஜெக்ட் ஆனால் கூட அவனுக்கு அந்த வருத்தம் கிடையாது, ஓகே ரிஜெக்ட் ஆயிடுச்சு. ஸோ எக்ஸாமில் ஃபெயில் ஆகிறோமோ பாஸ் ஆகிறோமோ அது ரெண்டாவது, ஆனால் எக்ஸாம் எழுதிடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் வந்து மெயின் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால ட்ரை சம்திங், எல்லாமே ஒரு அனுபவம் தான். வெற்றியோ தோல்வியோ எல்லாமே ஒரு அனுபவம் தான். அதனால் முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து ஒரு தாரக மந்திரமாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்த கதையில் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Muyarchiseiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.